ஹலோ
ஹலோ ஹலோ, சேரை உடைச்சுக்கிறாதீங்க, சேரை உடைச்சுக்காம சண்டை இழுத்துக்கங்க.
ஹலோ,
என்ன நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
ஹலோ ஹலோ, நல்லா இருக்கீங்களா? மாமா நீங்க நல்லா இருக்கீங்களா? ஹலோ மாமா.
ஹலோ,
இல்ல மாமா, நாடகம் முடியட்டும். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிய. அண்ணன் நீங்க நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு திடீர்னு?
முடிஞ்சிடும் நாடகம் முடிஞ்சிடும்.
சரி செஞ்சுட்டு போட்டோம். நல்லா இருக்கியல்ல? ஓ தலைக்கறே
ஓஹோ, அந்த வேலையில பாப்பானா?
கல்ல கொண்டி அடிக்க வர்றாப்பா. நாலு பேர் நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிய, பார்த்தாலே தெரியுது. நல்லா இல்லையா? சரி வீட்டுக்கு போ. என்ன இல்லை ஓட்டா கேட்டு வந்திருக்கேன், நான் பாட்டு கையை நீட்டிட்டே இருக்கீங்களே ஒவ்வொருத்தரா. சரி சந்தோஷம். ஒளிய ஒளி பெருக்க அண்ணன் நீங்க நல்லா இருக்கீங்களா? அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும், அது கொஞ்ச நேரத்தில் அது சால்வ் ஆயிரும், நம்மெல்லாம் நிறுத்த முடியாது. என்னப்பா என்ன தாத்தா?
ஹலோ, இந்த நாடக மேடையில் யாராக இருந்தாலும் சண்டை வம்பு பண்ணால் அந்த நாடக செலவை இந்த பாட்டிக்கிட்ட வசூல் பண்ணப்பட.
அமைதி அமைதி.
ஆ ஆ அண்ணன் இங்கே மட்டும் அல்லாது உலகம் எங்கும் எங்களை புகழ் பெற செய்யும் யூடியூப் சேனல் அண்ணன் மூணு பேர் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? யார் யாருன்னு பேர் தெரியல, மன்னிச்சுக்கிறோங்க. சரியா? சரி இருக்கட்டும். மாமா போயிடுவோமா? வந்த வேலைக்கு போயிடுவோம். வளவலன்னு பேசினா.
உன் கூட தானே வண்டியில வந்தாரு, தெரியல பேரு தெரியல. உன் கூட தானே வண்டியில வந்தாரு.
ஹலோ. கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓஞ்சு பொண்ணே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததுல காஞ்சு பொண்ணே நடி உன்னை காணாத பொழுது நில கண்ணிமைக்கும்
நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
வல்ல வல்லக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
ஆஹா,
என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது, என் எண்ணமெல்லாம் உன்னதானே நினைச்சு அசப்போடு. அடி சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சீசன் இல்லாமாங்க நீயே,
நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடு, ஓ கண்ணத்தை பறிக்க விடு.
இது நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணும் அடி.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி.
வரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்ல, என் வர போல நான் கிடைச்சேன் என்ன மிச்ச யாரும்.
வர தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தப்பால போட்டுக்கலாம்.
ஆமா போட்டுக்கலாம்.
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருட நானே நடி, நீங்க பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து ரசிச்ச நடி, நீ நிமுற நல்லா கொள்ளஞ்சேன் அந்த நினைப்பு.
அந்த நிலப்புல கைய பேசச்சே.
என்ன பண்ணுவேன்? என்னப்பா உனக்கு நான் அக்காவா? ஜிஆர் பேக்கரி. இது என்னது புலவையா? என்னப்பா புலவையா? புலவை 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 தானே, கரெக்டு தானே? ஜிஆர் பேக்கரி புலவை நண்பர்கள் என்னை பாராட்டி நூறு செல்வங்கள் அன்பை பளித்துள்ளார். அன்பை பளித்த அன்புலத்திற்கு என சர்வகம் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சர்வகம் மனமார்ந்த நன்றி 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 நன்றி.
சூப்பர் சூப்பர்.
அதனால அண்ணன் பெட்டிக்கார அண்ணை
சொல்லுமா, ஏன் வாய் ஒரு கோணுது?
ம் இல்லை அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சே, அதனால பார்த்தோன்னே ஒரு ஒரு
ஆ சரி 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 சரி. என்ன ஒரு நான் சொல்லு, சும்மா படக்குன்னு சொல்லு.
சொல்ல மாட்டேன். அடுத்த பாட்டு போவோமா?
சரி சரி போவோம்.
போவோமா? எங்கே போவோம்?
எங்கே போவோம் நீ தான் சொல்லணும். ஆ அடுத்த பாட்டுக்கா இல்லை இல்லை அடுத்த பாட்டுக்கா அடுத்த ஆட்டத்துக்கா?
நம்ம உடம்பு தாங்காதுன்னே, ஆளை விட்டுருனே. I am ஆல்ரெடி பிக் பாடி.
சரிம்மா சரிம்மா சரி ஓகே ஓகே.
தன்னானே தாமரை பூ மாமா தள்ளாடும் தண்ணியில,
தன்னானே தாமரை பூமாமா தள்ளாடும் தண்ணியில,
தாமரை புதிருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலும் கொட்டி தன்னானே.
ஏ தன்னானே தாமரை பூ மாமா தள்ளாடும் தண்ணியில. தொங்கிருச்சு தொங்கிருச்சு, அவ்வளவுதான்.
நான் பொறுப்பு இல்லப்பா அதுக்கு.
என்ன பண்றது?
அண்ணன் மைக்கு தொங்கிருச்சுண்ணே.
ஏன்னா ஃபர்ஸ்ட்லயே எப்படி ஆகி போச்சு?
என்னது?
இல்ல ஃபர்ஸ்ட்லயே மைக்கு தொங்கிருச்சு.
அதுக்கு நான் பொறுப்பு இல்லப்பா, மைக்கு வீக்கா இருக்கு.
ஏண்டா மைக் குயிக்கா இருக்கா?
மைக்கு கொட்டுற பணியில நானும் உனக்கு குட்டையா மாறட்டுமா? உங்க வெட்டுற வெளியில மூட்டுற நெருப்புல குளிரும் காயட்டும். உனக்கும் எனக்கும் மனசு இப்போ வைக்க பிரியாச்சு, ஒளிவோ மறைவோ பேசி சிரிக்க ஊருல தடையாச்சு.
ஆ
கையில அணைக்கிற போது நான் துள்ளி குதிக்கிற மானு, ஆத்துல குளிக்கிற போது நீங்க ஆள கடிக்கிற மீனு.
ஆ ஓ ஆ
வெடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும். ஏ தன்னா
ஏ தாமரை பூ மாமா தள்ளாடும் தண்ணியில. ஏய் ஏய் ஹலோ.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாயம் போல மாமாவும் பேச்சு. கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சு விளக்காயே தட்டுமா, விடுகிற வரைக்கும் மடியில சாஞ்சு நெசமா சொல்லட்டுமா?
ஆ
என் மாமே தரணும் சீரு ரெண்டு மங்கா ரெண்டு மாங்
எதுக்கு மாங்காய்? என்ன மாங்காய்? மா குண்டு மாங்காவா?
சீசன் இல்லைன்னு
சீசன் இல்லையா? பங்குனி மாசம் தானா? இல்ல பங்குனி மாசம் தான் வரும் சீசனு.
சீசன்லையுமே அப்படித்தான் அப்படித்தான்.
அப்படிதான். சரி, மாம்பழமா இல்ல மாங்காவா?
மாங்காய் மாம்பழத்தை சாப்பிட்டு என்ன பண்ண போறிய?
மாங்காய். இல்ல பழுத்ததா இருந்தா ருசிக்கும், காயா இருந்தா கொஞ்சம் தொகைப்பு. அதுதான் சொல்றேன். புளிக்க
மா மாங்காயோட டேஸ்டே தெரியாம வந்துட்டப்போ.
டேஸ்ட் டேஸ்ட் மறுத்து மறுத்து போச்சுமா, அனுபவம் ஜாஸ்தி.
உஞ்சிலிப்பட்டி.
குஞ்சலி பட்டியா? குஞ்சு
ஏ என்ன உஞ்சுக்கிறியா குஞ்சுக்கிறியா சாமி?
நல்லா நல்லா படிமா.
ஊனு சொன்னேன்.
ஊ ஊ
ஐயோ நான் ஊனு தான் மாமா சொன்னேன், உங்க காதுல வேற மாதிரி விழுந்துச்சோ. ஊதிடுவாங்க. உஞ்சிலிப்பட்டி அன்பு குரூப்ஸ்.
நான் தான் நான் தான் நான் தான்.
எச்சி கையில காக்கா வரட்ட மாட்டேன், நீ நூறுரூவா கொடுக்குற.
அப்படியா? சரி சரி சரி.
உட்காரு. உஞ்சிலிப்பட்டி அன்பு குரூப்ஸ் என்னை பாராட்டி நூறு செல்வங்கள் அன்பில் பழுத்துள்ளார். அன்பில் பழுத்த அன்புலத்திற்கு ஹலோ ஹலோ என்னண்ணே? ஹலோ நல்லா த ஆ ஓகேண்ணே.
ஹலோ ஹலோ ஹலோ
அப்படியே விட்டுரு. ஆரியா அவர் வப்பாடிட்ட போன் பேசுறா, ஹலோ ஹலோன்ட்டு இருக்காரு.
மைக் மாறிச்சுமா? ஹலோ சி ஹலோ ஹலோ. ஆப்போசிட்ல இருக்குல்ல, அதனால விசில் வருது. வேற ஒண்ணும் இல்ல. அது நல்லா தான் இருக்கு.
பேசிட்டியா பேசிட்டியா?
ஆ நீ பேசுமா, நீ பேசுமா.
நான் ஹலோ கத்த விடாதீங்க, போட்டு புது பொண்டாட்டிய நோண்டனா நோண்டாதீங்க.
கத்த விடாதானே, கத்த விடாத.
ஏய் என்னத்த
அங்கே விசிலுமா?
அப்படியெல்லாம் அபச்சாரம் பேசாதீங்க சாமி.
அவிஷ்டு, நான் அவசரம் பேசல. ஆ
மாமே தரணும் சீரு, ரெண்டு மாங்காய் தட்டு தோடு, நான் சிரிக்கிற தங்க தேரு, உங்க தேவை என்ன கூறு, இங்க இடுப்பு சேல நழுவ நீ எடுத்து எடுத்து தழுவ ஏ தன்னானே.
தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில. ஏய் ஏய்,
என்னையா போட்டு இப்படியே வச்சுக்கிட்டே இருக்கேன், உன்னை அமுக்கு இல்லாட்டி எடு கைய.
எனக்கு இல்லைம்மா, டைமிங் டைமிங் மிஸ் ஆகக்கூடாதுமா.
டைமிங் நீ தான் மிஸ் பண்ணிட்ட, நம்ம என் கையில ஒண்ணும் இல்லை.
ஆ நீ இல்லை, நீ ஸ்டெப்பு மிஸ் பண்ணிட்ட, அவ்வளோதான் வச்சாச்சு.
ஏய்
ஆ தீர்மானம் வைக்கணும்ல, அப்போ எப்படி போடுவ?
ஏய் தீர்மானம் வச்சனா இல்லையா மாமா?
ஆ
நீ யாரையா வப்பாடி நினப்புல உட்காந்துருக்கியா?
ஆ அப்படிலாம் கிடையாது, டெம்போவில் கரெக்டாக வைக்கணும். நீ சும்மா அது தெரியாமல் பேசுகிற.
டெம்போ டெம்போவில் கொண்டு போய் வைக்கிறியா? ஆனா டெம்போ பத்தி போகிறத பத்தி அவனை விட்டு.
டெம்போ இல்லை, டெம்போங்கிறது அது ஒரு தெரிஞ்ச விஷயம். ஆ நீ அந்த டெம்போ இல்லைம்மா, இது வேற, இது வேற டெம்போ.
ஏ வேற இப்ப நான் தீர்மானம் வைக்கலங்கிற,
ஆமாம், அடுத்து வை கரெக்டாக வச்சிருவான்.
இப்ப நான் தீர்மானம் நெசமானுமே நான் வைக்கலங்கிற.
எங்கால அடுத்து வைப்பேன்.
ஹலோ சொல்லி அடிப்பேன் ஐயா, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சது நான் நெத்தி அடிதானடி.
எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்ல, இசந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்ல. எட்டாத எனக்கு எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்ல, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்ல. சொல்லி சொல்லி அடிப்பேன்.
அடிப்பேன் அடி, அடிப்பேன்டி, அடிப்பேன். சொல்லு,
யாரை அடிப்பேன் அடிக்கிற? உன்னை சுண்ணத் பண்ணி விட்டுருவேன்.
அடிப்பேன் அடின்னு சொல்றேன். பாட்டை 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 சொன்னேன்.
ஆளை மண்டை வர பாட்ட சொன்னேன், பாடாம சொன்னேன்னு
ஆ அதுக்கெல்லாம் வள்ளி நாடத்துல உள்ள இருக்கு, நம்ம இல்ல. ஆ
சொல்லி அடி.
சொல்லி.
அடிப்பேனடி, அடிச்சது நான் நெத்தி அடிதானடி.
மைக்கு விழுந்துச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை. இதை என்னன்னு எடுத்து விடுனே, இல்லாட்டி எதையாச்சும் வெயிட்டானதை போடுறதுல. சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பு போல சிறு. இப்போ டைம் மிஸ் ஆச்சா?
கரெக்ட் கரெக்ட்.
அப்புறம் நீ வைக்கல,
வச்சமா இப்ப திரும்ப வைக்கிறேன் பாரு.
எதுல வைக்கிற?
இல்ல அந்த ஆ சரி ரைட்டு.
நீ வச்சுட்டாலும் அப்படி புழு புழுன்னு தான் இருக்கும் போ. சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பு போல இருக்கு. வந்த மாலை பொழுது ஏ சேல போல இருக்கு. வேணாயா பிஞ்சாட பேச்சு, உன் பார்வை எங்கேயோ போச்சு. வீராப்பு கை மீறலாச்சு, ஏதேதோ பண்ணாம போச்சு. நாடகம் இனி போடாதே, இனிமே அது கூடாதே.
ஆமாமா கூடாது
என்னோட நெஞ்செல்லாம் நீதாயா இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற. சொல்லி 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 அடி.
சொல்லி சொல்லி அடிப்பேனடி, அடிச்சது நான் நெத்தி அடிதானடி. என் வேலை நான் செய்யறேன் கரெக்டா, அவ்வளோதான். ஆ தெரியல.
ஹலோ ஹலோ, சரி இருக்கட்டும். அதனால ஒரே ஒரு கிட்ட இழுத்துட்டு
சரி. ஆ ஓஹா
ஆறா புதுசா லைட்டா போட்டது
இப்போதான்டாப்பா வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஆ
உங்களுக்கு தான் செட் ஆகும். இதுல கொஞ்சம் ஏத்தி விடுங்க. ஹலோ கரண்ட் வந்துச்சோ?
Hello hello.
Hello.
இந்த மைக்கு நல்லா இருந்துச்சு, இந்த மைக்கு மாத்திட்டாரு.
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா என் மாமா.
மாமா
நெல்ல அரிசி மாமா நெல்ல அரிசி மச்சான் நெல்ல அரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா என் மாமா உன்னை நெஞ்சுக்குள்ள என் நெஞ்சுக்குள்ள இந்த நெஞ்சுக்குள்ள இந்த நெஞ்சுக்குள்ள அதுக்கே பொறுக்கலாம்.
நெஞ்சுக்குள்ள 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 என்ன அதுக்கே பொறு.
ஹலோ, உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா நான் நித்தோ நித்தோ ஏங்குறனே ஆமா. உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மா நிறுத்த போறியா இல்லையா மாமா?
உன்ன நெஞ்சுக்குள்ள. ஹலோ ஹலோ சரி அண்ணா, அண்ணா கீழே இறங்க, அண்ணா கீழே இறங்க, அண்ணா கீழே இறங்க. அங்கேயே அங்கேயே நின்று கொடுங்க. ஆ வாங்க.
ஹலோ, அன்பளிப்பு கொடுக்கறதா இருந்தா பெரியவங்க அவங்க இருக்காங்க, அவங்க கையில கொடுங்க, அவங்க வந்து கொடுப்பாங்க. மேடையில் யாரும் ஏறாதீங்க, சரியா?
ஏன்னா அதுதான் பீனம்.
சரி, அன்பளிப்பு யாரும் கொடுக்காதீங்க. ஊர் கட்டுப்பாடாட்டம் அன்பளிப்பு யாரும் வாங்க மாட்டோம், யாரும் கொடுக்காதீங்க. சரி, தொண்டைமான் ஊரணி ஜல்லிக்கட்டு பேரவை முன்னாள் மாடுபிடி வீரர் செந்தில் நினைவாக இருநூறு ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார். அன்பளிப்பளித்த அன்புள்ளங்களுக்கு என்ன சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி. சரி, நான் இனிமேல் வாங்கலை, சந்தோஷம்.
ஹலோ அண்ணா அந்த மேய்க்க போட்டு
ஹலோ, உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா நான் நித்தோ நித்தோ ஏங்குறனே அம்மா.
உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சே மாமா.
கண்ணால தான் பேசுறிய தங்கோன்னு தான் கொஞ்சுறிய மாமா என் மாமா. கண்ணாலதான் ரெண்டு கண்ணாலதான் மாமா கண்ணாலதான் பேசுறிய தங்கோன்னு தான் கொஞ்சுறிய மாமா என் மாமா. எங்க அண்ணன் வந்தா, எங்க அண்ணன் வந்தா, வெள்ளக்கட்ட அண்ணன் வந்தா, இந்த அண்
ஆ என்ன வந்தா? எந்த அண்ணன்? எந்த அண்ணன்?
அன்பண்ண
ஆஹா செல்லாது செல்லாது.
ஆ, என் தம்பியா? சரி சரி.
ஓ, உனக்கு தம்பியா?
ஆ தம்பி.
தம்பியா அண்ணனா? தம்பி.
ஆ,
இந்த தம்பி வந்தா நல்லா இருக்கா? இது நல்லா இல்ல.
யார் எங்க அண்ணனா?
ஏய், வாயில ஏதாச்சும் வந்துடும்.
ஆ,
தம்பிக்கிறியா அண்ணங்கிறியா?
நீ யாரும்மா சொல்ற?
ஆக மொத்தத்துல தம்பி இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்குல்ல, அப்ப அதோட நிறுத்து.
ஆமா.
அண்ணன் இருக்கு இல்லைல்ல சொல்லாத.
ஆ, அண்ணனும் உண்டு தம்பியும் உண்டு.
ஆரியா,
ஆ ஆ. உனக்கு புரியாதுமா அதெல்லாம். ஆ,
நான் ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளை, இதெல்லாம் எனக்கு தெரியாது.
தெரியாது, சொல்லித்தரேன், கத்துக்க.
ஆமா, வேணாம், ஆள் இருக்கு.
இருக்கு.
ம்.
சரி, அப்ப அதோட வச்சுக்க.
எங்க அண்ணன் வந்தா அஞ்சறிய மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன அம்மா. இந்த அண்ணன் வந்தா அஞ்சறிய மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன அம்மா.
மாமா. ஆமா.
சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சறிய மாமா.
மாமா. ஏ ஏ ஏ ஏ ஏ
ஏ சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சறிய மாமா.
மாமா.
என் மாமா என்னை இக்கரையில், என்னை இக்கரையில், அம்மா இக்கரையில், இக்கரையில ஒரு ஆணி பிடுங்க முடியாது.
மாமா. இக்கரையா? இக்கரை. சரி,
என்ன மாமா பொசுக்கு நிறுத்தி விட்டீங்க?
என்னமோ சொல்லிட்டு இருந்த, அதான் கேட்டான், வேற ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் இழுத்து இழுத்து போடும், நைவ போடுவோமா?
இழுத்து நைவா நைவா வைக்கணுமா? சரி சரி.
ம், பார்த்தா நல்லா இருக்கும்.
வெள்ளி வெள்ளி
சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா.
மாமா.
என் மாமா. ஏ சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா.
மாமா. மாமா.
என் மாமா என்னை இக்கரையில், என்னை இக்கரையில், ஆமா இக்கரை.
மாமா. யா. ஆ, இக்கரையா? ஐயோ, நல்லா திரும்புமா?
என்ன மாமா நல்லா இருக்கு? இல்ல மாமா, இப்ப ஏதை போய் பாக்குறது பார்க்க சொல்றீங்க? என்னை இக்கரையில் எங்க வச்சு மாமா, நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா? என்னை இக்கரையில் எங்க வச்சு மாமா, நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா?
வெள்ளி வெள்ளி புடியருவா கடலை போல கையருவா இளநீ. ஓ ஸ்டாப்.
சக்கரையா பேச
சக்கரையா போற தள்ளுற விட்டு அவ்வளவுதான்.
சித்தாடை கட்டிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு.